ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ நாம் இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ முழு நேரம் கூட்டுறவு மேலாண்மை பட்டய பயிற்சி இரண்டாம் பருவ தேர்வு ஜூலை 2025. ஸோ ஒரு டெஸ்ட் பேட்ச் வந்து கண்டக்ட் பண்ணலான்னு இருக்கேன். ஸோ நிறைய பேர் வந்து என்கிட்ட கேட்டாங்க. ஸோ ஃபஸ்ட்டு செம்முக்கும் நான் டெஸ்ட் பேட்ச் நான் திறந்தேன் ஃபஸ்ட்டு செமஸ்டருக்கு. அதே போல் வந்து இப்போ செகண்ட் செமஸ்டருக்கும் ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள் நிறைய பேர் வந்து என்கிட்ட சொன்னதுனால ஸோ இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ என்னென்ன சப்ஜெக்ட்டு எந்தெந்த டேட்டில் வந்து இந்த தேர்வு நடைபெறுன்றதை இந்த டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து தேர்வு கட்டணமாக வந்து 200 ரூபாய் செலுத்த வேண்டும். ஸோ 200 ரூபாய் வந்து பே பண்ணிவிடுங்க. ஸோ ஜிபே ஆர் Phonepe நம்பர் கொடுத்துருக்கேன், யூபிஐ ஐடியும் கொடுத்துருக்கேன். லாஸ்ட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கான QR கோடும் கொடுத்துருக்கேன் லாஸ்ட் பேஜில். ஸோ அதுவும் நீங்கள் பார்த்துங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஒன்று, தேர்வு கட்டணமாக ரூபாய் 200 செலுத்த வேண்டும். தேர்வு கட்டணம் செலுத்திய பிறகு இந்த WhatsApp எண் இருக்குது 8015280395, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்புங்க. ஸோ நீங்கள் பேமெண்ட் பண்ணதை எனக்கு வந்து ஸ்க்ரீன்ஷாட்டாக எடுத்து அனுப்பிச்சிங்க அப்படின்னா நான் அதுக்கான குரூப்பில் வந்து உங்களோட நம்பரை வந்து நான் ஆட் பண்ணிவிடுவேன். ஸோ ரெண்டாவது கண்டிஷன், தேர்வுகள் வந்து அட்டவணையில் உள்ள நாட்களில் நடைபெறும். ஸோ ஷெடியூல் வந்து போட்டிருக்கேன், அந்தந்த ஷெடியூலில் அந்தந்த தேர்வு வந்து நடைபெறும். சரிங்களா? ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் 200 கொஷின்ஸ். ஓகேங்களா? மூன்றாவது, தேர்வு எழுதி முடித்தவுடன் நீங்கள் எழுதிய தேர்வு உங்களுக்கு PDF வடிவில் விடைகளுடன் அனுப்பி வைக்கப்படும். ஸோ நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த டெஸ்ட்டு அட்டன் பண்ணி முடித்து 1 டேஸ் கழித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிடிஎஃபாக நான் வந்து கொஷின் அண்ட் ஆன்சராக வந்து உங்களுக்கு வந்து அமுச்சு விட்ருவேன் குரூப்பில். நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் போட்டு நீங்கள் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். அடுத்தது, DRB அண்ட் SRB தேர்வுக்கு படிப்பவர்களும் இத்தேர்வில் கலந்து கொள்ளலாம், மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஸோ இதில் வர சப்ஜெக்ட் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா DRB SRBக்கும் கேட்பாங்க. சரிங்களா? ஸோ அதனால் DRB SRB படிக்கிறவங்களும் இந்த டெஸ்ட் பேட்சில் நீங்கள் வந்து கலந்துக்கலாம். அதே போல் வந்து DRB SRBக்கு இப்போ செகண்ட் செமஸ்டர் முடிச்சுட்டு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கும் இந்த மெட்டீரியல் உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது வந்து இப்போ நீங்கள் ரெண்டாவது செமஸ்டர் எழுதி முடித்த உடனே அடுத்து வரக்கூடிய ரெக்ரூட்மெண்ட்டுக்கு இந்த கொஷின் அண்ட் ஆன்சர் வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இன்னொரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிக முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, இத்தேர்வில் கலந்து கொள்பவர்களுக்கு வரக்கூடிய DRB and SRB தேர்வுக்கான WhatsApp குழுவில் சேர்க்கப்படுவீர்கள். அதில் DRB and SRB தேர்வுக்கான இணைய வழி தேர்வு உங்களுக்கு இலவசமாக நடத்தப்படும். ஸோ ஆல்ரெடி இந்த டெஸ்ட் பேட்ச் ஒன்று போட்டிருக்கேன், போட்டு கொஞ்ச நாள் போயிட்டுருக்கு, இடையில ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கேன். நோட்டிஃபிகேஷன் வந்த உடனே மறுபடியும் அந்த டெஸ்ட் பேட்ச் வந்து கண்டினியூ ஆகும். ஸோ நீங்கள் இந்த தேர்வுக்கு நீங்கள் வந்து ஃபீஸ் பே பண்ணிங்க அப்படின்னா, இந்த செகண்ட் செமஸ்டருக்கு ஃபீஸ் பே பண்ணிங்கன்னா அடுத்து வரக்கூடிய DRB SRB தேர்வுக்கு உங்களுக்கு ஆன்லைன் டெஸ்ட் வந்து ஃப்ரீயாகவே வந்து உங்களுக்கு லிங்க் அனுப்பி வைக்கப்படும். ஸோ அதனால் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த செகண்ட் செமஸ்டர் முடித்த உடனே உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய SRB DRB எக்ஸாமுக்கு ஆன இணைய வழி தேர்வு வந்து இலவசமாக உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். ஸோ அதனால் வந்து இந்த செமஸ்டருக்கு வந்து நீங்கள் இந்த டெஸ்ட் சீரீஸில் வந்து நீங்கள் கலந்துக்குங்க. ஸோ என்னால் முடிஞ்ச மெட்டீரியல்ஸ்லாம் வந்து நான் உங்களுக்கு குரூப்பில் அனுப்புவேன். ஓகேங்களா? கண்டிப்பாக டிஆர்பி ஆர் SRB exam வந்தது அப்படின்னா என்கிட்ட இருக்கிற மெட்டீரியல்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து ஃப்ரீயாகவே உங்களுக்கு குரூப்பில் அனுப்பி வைக்கப்படும். ஸோ இப்போ இந்த ஷெடியூலை பாருங்கள். இந்த ஷெடியூல் பிரகாரம் வந்து ஆன்லைன் டெஸ்ட்டு போடுறதா இருக்கேன் நான். ஸோ பாடம் 6 கூட்டுறவு தணிக்கை, தேதி பார்த்திங்கன்னா 2/7/2025 புதன்கிழமை. ஸோ அதுலேருந்து ஒரு 200 கொஷின்ஸ் வந்து கேட்பேன். ஸோ நீங்கள் வந்து அது பார்ட்டிசிபேட் பண்ணலாம். இல்லை சார், எனக்கு வந்து நான் வந்து டெஸ்ட்டெல்லாம் அட்டன் பண்ண போகிறதில்ல, காசு பே பண்ணிடுறேன், நீங்கள் PDF அனுப்பிச்சிடுங்க அப்படின்னாலும் ஓகே தான். ஓகேங்களா? நீங்கள் காசு பே பண்ணிவிடுங்க. டெஸ்ட் அட்டன் பண்ணலனாலும் மறுநாள் உங்களுக்கு அந்த PDF வந்து குரூப்பில் வந்து போட்டுருவேன். நீங்கள் அதை வந்து டவுன்லோட் பண்ணி படிச்சிங்க. ரெண்டாவது பாடம் 7 கூட்டுறவு வங்கியியல். இதில் வந்து பார்த்திங்கன்னா டேட் வந்து 4/7/2025 வெள்ளிக்கிழமை, 200 கொஷின்ஸ். ஸோ கூட்டுறவு தணிக்கை, கூட்டுறவு வங்கியியல் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டிஆர்பி SRB எக்ஸாமுக்கு வந்து நிறைய கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. ஸோ அதனால் வந்து இப்போ செகண்ட் செமஸ்டர் நீங்கள் படிக்கிறீங்கள, நீங்கள் முடிச்சுட்டு உடனே உங்களுக்கு வரக்கூடிய SRB டிஆர்பிக்கெலாம் இந்த கொஷின்ஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாடம் 8 நகை மதிப்பீடும் அதன் நுட்பங்களும், 6/7/2025 ஞாயிற்றுக்கிழமை. அதுலேருந்து ஒரு 200 கொஷின்ஸ் வந்து உங்களுக்கு கேட்பேன். பாடம் 9 கடன் சார்பற்ற கூட்டுறவுகள், நான் கிரெடிட்டுன்னு சொல்லுவீங்களே, கடன் சார்பற்ற கூட்டுறவுகள் 9/7/2025 புதன்கிழமை, ஒரு 200 கொஷின்ஸு. ஓகேங்களா? உங்களுக்கு டிஆர்பி SRB எக்ஸாமுக்கு கூட்டுறவு தணிக்கை, கூட்டுறவு வங்கியியல், கடன் சார்பற்ற கூட்டுறவுகள் இந்த 3 சப்ஜெக்ட்லேருந்துமே வந்து பார்த்திங்கன்னா கொஷின்ஸ் வந்து ஒரு 10-10 கொஷின் கிட்ட உங்களுக்கு வந்து கேட்பாங்க. நகை மதிப்பீடும் அதன் நுட்பங்களும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2-3 கொஷின்ஸ் வந்து கண்டிப்பாக டிஆர்பி SRBக்கு வரும். ஸோ தங்கத்தின் குறியீடு, தங்கத்தின் கொதிநிலை, உருகுநிலை, ஸோ தங்கத்தின் பயன்பாடு எங்கே இருக்குது, அந்த மாதிரியான கொஷின்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா டிஆர்பி SRBயில் கேட்பாங்க. ஸோ தங்கத்தின் அந்த சதவீதம் கேட்பாங்க, 22 கேரட், 24 கேரட்டு. ஸோ இது வந்து நகை மதிப்பீடும் அதன் நுட்பங்களும். ஸோ அந்த சப்ஜெக்டை நீங்கள் நல்லா படிச்சிங்கன்னா அந்த கொஷின்ஸ் வந்து நீங்கள் அட்டன் பண்ணலாம். அடுத்து 10வது செய்முறை பயிற்சி, கள ஆய்வு, திட்ட அறிக்கை தயார் செய்தல், 11/7/2025 வெள்ளிக்கிழமை. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50 கொஷின் தான் உங்களுக்கான எக்ஸாமே வரும். ஸோ நான் 200 கொஷின்ஸ் கொடுக்குறேன். இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இன்ஸ்டியூட்டில் ஒவ்வொரு மாதிரியான கேள்விகள்லாம் கேட்குறாங்க. ஸோ ஒவ்வொரு இன்ஸ்டியூட்டில் ஒவ்வொரு இடத்துல நீங்கள் விசிட் போயிருப்பீங்க, ஃபீல்டு விசிட்டு, அதை பற்றி கேட்டிருக்கிறாங்க. ஸோ நான் தோராயமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 200 கொஷின்ஸ் கேட்குறேன். ஸோ அதுலேருந்து உங்களுக்கு ஏதாவது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லான ஒரு இன்ஃபர்மேஷன் வரும். ஸோ அதனால் வந்து பாடம் 10 வந்து கள ஆய்வு அல்லது செய்முறை பயிற்சி, அதுலேருந்து ஒரு 200 கொஷின்ஸு. ஸோ இது ஏதாவது டவுட் இருந்தால் WhatsApp Group இல் மெசேஜ் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் இதுக்கான PDF நான் வந்து கொடுக்குறேன். இந்த PDF உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ ஒரு வேளை உங்களுக்கு வந்து பேமெண்ட் ஆகலை அப்படின்னா இந்த QR கோடை வந்து ஸ்கேன் பண்ணிக்கோங்க. ஸோ இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறுபடியும் சொல்லிடுறேன். ஸோ இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னா, இப்போ செகண்ட் செமஸ்டர் எழுத போகிறவங்களுக்கு ஆனால் ஒரு ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச் இது. ஸோ அந்த டெஸ்ட் பேட்சில் நீ வந்து சேரணும் அப்படின்னா 200 ரூபா பே பண்ணுங்கள். ஜிபே நம்பர் கொடுத்துருக்கேன், Phonepe நம்பரும் கொடுத்துருக்கேன், UPI ID கொடுத்துருக்கேன். சரியா? ஃபீஸ் பே பண்ணிவிட்டு எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் வந்து என்னுடைய WhatsApp நம்பருக்கு இது இந்த 8015280395க்கு அமுச்சிட்டிங்க அப்படின்னா உங்களோட நம்பரை வந்து என்னோடய குரூப்பில் ஆட் பண்ணிவிடுவேன். ஸோ டெஸ்ட்டு வந்து ஆஸ் பர் ஷெட்யூல் பிரகாரம் வந்து உங்களுக்கான டெஸ்ட்டு வந்து நடத்தப்படும். ஸோ இது ஏதாவது டவுட் இருந்தால் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், WhatsApp message பண்ணுங்கள். ஏன்னா கால் பண்ணால் நிறைய பேர் பண்ணிகிட்டே இருப்பீங்க. ஸோ எனக்கு WhatsApp message பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கான ரிப்ளை வந்து நான் வந்து கொடுத்துருவேன். ஸோ அதனால் டெஸ்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணுறவங்க பார்ட்டிசிபேட் பண்ணிவிடுங்க. இது மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.